அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் மருளும் அருளும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: மருளும் அருளும். ஆதிப்படைப்பில் தாவரங்கள் தவிர இரு அறிவு முதல் ஐ அறிவு வரை உயிர்களின் கொடிய செயல்களைக் காணும் போதும், அடுத்து வந்த மனிதர்களைப் பார்க்கும் போதும் இவ்வளவு கொடிய நச்சுக்களா நாம் என அதிர்ச்சி உற வேண்டியுளது. கொடிய பாவிகளாகிய நம்மை கர்த்தர்கள் கட்டிக் காத்து படியேற்றுவது எளிய செயலல்ல. ஐவரும் 25 அவர்களின் சக்தி சத்தர்தம் அவர்களின் சக்தி சத்தர் கூட்டங்களும் எண்ணிப் பார்க்க எவரே அருகர். பிறப்பெனும் பேதமையே உயிர் உடம்பு. உயிர்களின் தகுதிக்கு ஏற்ப அருளாணை வெளிப்படும். இவர்களின் விஷத்தை போக்கச் செய்யும் செயல்களின் விதம்தான் எத்தனை எத்தனை! நம் சேட்டையை அடக்கி சும்மா இருக்க வைக்கச் செய்த வேதங்கள் எத்தனை!
இக்கொடிய பாவிகளாகிய நாம் அனுபவிக்கும் துன்பம் இலேசமே. சும்மா இருக்க வைத்த உயிர்களை வாழ வைக்க இது தருணம் திருவருட்பிரகாசம் தோன்றி செஞ்சுடர்ப்பூ என மலர்ந்து திருவருட்பா என மணம் வீசி செந்தமிழ்த் தேனென இனித்தது. தனிப்பெரும் கருணை அருளால் நம்மில் நான்கிடத்தில் பாய்ந்து அருட்பெரும் ஜோதி என ஒளித்து ஒளிர்ந்தது. எவ்வாறு எனில், இந்திரிய ஒழுக்கமென ஒளி ஒளி வீசி இரக்கமுடன் தூய்மை செய்து சுத்த வெளியாக்கி, அடுத்து கரண ஒழுக்கமென ஒளி ஒளி வீசி இரக்கமுடன் அதனையும் சுத்த வெளியாக்கி, ஜீவ ஒழுக்கமென ஒளி ஒளி வீசி ஆணவ இருள் அகற்றி சுத்த வெளியாக்கி, அடுத்து ஆன்ம ஒழுக்கம் என ஒளி ஒளி வீசி சுத்த வெளியாக்கி, இந்நான்கும் வெளியான அருள்வெளியில் ஓதாது உணர்த்தி, தனித்தமிழாம் அருள்தேன் வழங்கி, தமிழாகி மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு அளித்த அகர அருட்பெரும் ஜோதி என சித்தி பெறுவோம். எட்டிடத்தும் ஒன்றான சித்தி பெறுவோம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.